Hello guys, இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா வார்டன் விசஸ் கோலம்ஸ். கோலம்னா அயன் கோலம் இல்லை, நிறைய கோலம் வச்சு சண்டை போட போகிறோம். வாங்க முதல்ல வார்டனை ஸ்பான் பண்ணி விட்டுறலாம். வார்டனை ஸ்பான் பண்ணியாச்சா? முதல்ல வந்து நம்ம சண்டை போட யூஸ் பண்ண போகிறது கிளாஸ் கோலம். கிளாஸ் கோலம் போகிறான், கண்டிப்பாக ஜெயிப்பான்னு நினை எனக்கு தெரிஞ்சு கண்ணாடின்றதுனால சீக்கிரமாக உடஞ்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஸ்பான் பண்ண போகிறது எம்ரால்டு கோலம். இப்போ அவன் போயிட்டு ஒரே அடியில் அடிப்பான்னு நினைக்கிறேன். பாருங்கள், சண்டை போடுறான், நல்லா தான் சண்டை போடுறான். இவன் எனக்கு தெரிஞ்சு வேலைக்கு ஆக மாட்டான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், நான் நினச்ச மாதிரி இதுவும் வந்து செத்துருச்சு. எம்ரால்டு அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லாக இல்லை. அடுத்து வந்து நம்ம கோல்டை வந்து ஸ்பான் பண்ணி விடலாம். ஸ்பான் ஆகிட்டான். பார்க்கவே தங்க கலரில் மினு மினுன்னு மின்னுறானே. போடா போடா, போய் சண்டை போடுறான். இவனை பிடிச்சி தள்ளி விட வேண்டியதாக இருக்குது. ஆ போயிட்டான், ஒரு வழியாக சண்டை போடுறதுக்கு போயிட்டான். என்ன இவனை வார்டன் அடிக்கவே இல்லை. இவனை வார்டன் அடிக்க மாட்றான், என்ன ஆச்சு? இவன் மட்டும்தான் கோலம் மட்டும்தாங்க அடிக்குது, வார்டன் திரும்ப அடிக்க மாட்றாங்க. என்னடா இது? வார்டன் எனக்கு தெரிஞ்சு ஸ்டக் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். இருங்க, நம்ம போயிட்டு அவனை தள்ளி விடுவோம். இருங்க, இந்த சைடு தள்ளி விடுவோம். ஏய் போடா அந்த சைடு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவன் அந்த சைடு போக மாட்டான். அவ்வளோதான், இந்த லாக் ஆகி கார்னர்லேயே அவன் எனக்கு தெரிஞ்சு செத்துருவான்னு நினைக்கிறேன். இருங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் போடுங்கப்பா. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வந்ததுலேருந்து கோல்டு கோலமை வந்து வார்டன் ஒரு அடி கூட அடிக்கலை. ஸோ நம்ம வந்து இப்போ என்ன ஆகுதுன்னு பார்க்க திருப்பி ஒரு வார்டனை ஸ்பான் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ அடிச்சுக்கிறாங்க. நான் சொல்லலை, கோல்டு பிக்காக்ஸ் மாதிரி கோல்டு கோலமும் வேஸ்ட்டு டோட்டலி. அப்புறம் ஆப்சைடியன் கோலம் வந்து இப்போ நான் ஸ்பான் பண்ணி விட்டேன். ஆப்சைடியன் எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ராங் தான். பார்த்தீங்களா எவ்வளோ அடி தாங்குதுன்னு. வார்டன் ஒரு அடி அடித்தாலே நம்ம பறந்துடுவோம் எங்கேயாச்சும். இது தாங்குது, பரவாயில்ல. இப்போ டைமண்டை ஸ்பான் பண்ணி விட்டுருக்கேன். டைமண்ட் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு தாங்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல, தாங்குது டைமண்ட் கோலம். அடுத்து வந்து நம்ம நெதரைட் கோலம் வந்து ஸ்பான் பண்ணி விடுவோம். அவன் செத்தானே, அவன் செத்துட்டானா? இருங்க, நெதரைட் கோலம் வந்து ஸ்பான் பண்ணி விடுவோம். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நெதரைட் வந்து ரொம்ப பவர்ஃபுல், அதனால் ரொம்ப நேரம் இவன் வந்து தாங்குவான். எனக்கு தெரிஞ்சு வார்டனே தோக்கடிச்சாலும் தோக்கடிப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தோக்கடிச்சிருவான்னு தான் நினைக்கிறேன். வார்டனும் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. இல்லை, நெதரைட்டும் போயிடுச்சா? இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து one of the most powerful weapon வந்து நான் வந்து இறக்க போகிறேன். பெட்ராக் கோலம் வந்து நான் இறக்கியிருக்கேன். இது வந்து இருக்கிறதுலே பவர்ஃபுல்லானது. நம்ம சாதாரணமாக சர்வை மோட்லேயே தெரியும் பெட்ராக் ஸ்டோனை உடைக்கவே முடியாதுன்னு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு இது உடையாதுன்னு நினைக்கிறேன். இருங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. உடையலை. இன்னும் பெட்ராக் வந்து உடையல. ஒரு டேமேஜ் ஆனால் கூட தெரில. வார்டனே கில் பண்ணிட்டான்னு பார்த்துக்கோங்களேன். இருங்க, மறுபடியும் ஒன்று ஸ்பான் பண்ணி விடுவோம். சண்டை தான் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை பெட்ராக் செத்துருமா? இல்லைங்க, தாங்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு இது உடையாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து இன்ஃபினிட்டி ஹெல்த்துன்னு நினைக்கிறேன். பெட்ராக்ன்றதுனால, பெட்ராக் ஸ்டோனில் இது வந்து சாகவே சாகாது. பாருங்க, சாகவே இல்லை பார்த்தீங்களா? ரெண்டு வார்டன் எனக்கு தெரிஞ்சு கொன்னுடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். பெட்ராக் வந்து அன்லிமிட்டெட் ஹெச்பி இருக்குது. எவ்வளோ அடித்தாலும் ஒன்றும் ஆகாது, உடையவும் உடையாது, அழியவும் அழியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வார்டனை கொன்றுவான்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அட்டாக் பவர் தான் கொஞ்சம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் லாங்காக போகுது அவன் சண்டை போடுறது. சொல்லப்போனால் வார்டனே வறுத்தெடுக்கிறான். இருங்க, இந்த கோலமாக எனக்கு தெரிஞ்சு வார்டனை கொன்றுவான்னு நினைக்கிறேன். கொன்னுடாங்க. ரெண்டு வார்டன், ரெண்டு வார்டனே தனியாளாக நின்று வந்து இவன் ஜெயிச்சிருக்கான். பெரிய விஷயந்தான்.
கண்ணெலாம் ரெட்டாக இருக்குது பாருங்கள் கோவமாக. இப்போ நான் வந்து சொன்ன எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிக்க போது இவனுக்கும் ஒரு பெரிய மான்ஸ்டர்னு சொன்னால அது வேறு ஒன்றும் இல்லை, காட்ஜில்லா தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கும் நம்மளுடைய இன்ஃபினிட்டி ஹெல்த் உள்ள பெட்ராக் கோலமுக்கும் தான் இன்றைக்கி சண்டை வைக்க போகிறேன். பா வாழை சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குது பாருங்கள் வாழை. இது என்னென்ன அட்டாக்லாம் இருக்குதுன்னு எனக்கே தெரில. இப்போ தான் நானே மொத முதல்ல ஸ்பான் பண்ணுறேன் வேர்ல்டில். தரையெல்லாம் உடைக்குது. இவனுங்க சண்டை போடுறானுங்களா இல்லை ஓடி பிடிச்சி விளாட்றானுங்களா எனக்கே தெரியல. ஒரு வழியாக அடிச்சிட்டாங்க காட்ஜில்லாவை. அது கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று பெருசாக பண்ணுது. ஐயோ அப்பா என்ன போகிறாங்க பாருங்கள், எல்லா பிளாக்கும் உடஞ்சிருச்சு. அதோட அந்த ஒரே ஒரு கிக்குனால பாருங்களேன் இடமே சதிஞ்சு போச்சு. கோவம் வந்துச்சு, கையெல்லாம் வீசுதுங்க காட்ஜில்லா கோவம் வந்து. ஆனால் இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, நம்மளோட கோலம் வந்து காட்ஜில்லாவை அட்டாக் பண்ணுற அளவுக்கு ஹைட் இல்லை. அதே மாதிரி நம்ம காட்ஜில்லாவுக்கு வந்து ரீஜெனரேஷன் பவர் இருக்குது. இதை பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரி எட்டி ஒதுக்கிது பாருங்கள். ரீஜெனரேஷன் பவர் வந்து இருக்குது. அதனால் இது வந்து கோலமுக்கு வந்து ஹைட் இல்லைன்றதுனால கோலமால் ஒரு சில வாட்டி தொடர்ந்து அடிக்க முடியல. தொடர்ந்து அடிக்க முடியாதப்போ இது வந்து ஹெல்த்தை வந்து ஃபுல்லாக்கிக்குது. அதே மாதிரி இந்த காட்ஜில்லா எவ்வளோ தான் முக்கி முக்கி அடித்தாலும் நம்ம கோலமுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. ஏன்னா அது வந்து பெட்ராக் கோலம். நானும் இப்படி ஆகும்னு நினச்சே பார்க்கல. கடைசி வரைக்கும் இவங்க சண்டை போயிட்டே தான் இருக்கும். அடுத்த வாட்டி என்ன வச்சு எதை வச்சு சண்டை போடலான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் வந்து எப்படி ஏற்றுறேன்னு சொல்கிறேன். அதை சண்டை போட்டு நான் வீடியோவாகவும் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அப்புறம் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சு போச்சு. ஏய் இவன் ஒருத்தன் பின்னாடி இருந்து கத்திட்டு இருக்கா. டேய் வீடியோ முடிஞ்சிச்சுடா, டேய் போதும்டா டேய். சரியா பாய் கே. மறுபடியும் மறுபடியும் கத்துறாங்க சரி வேறு. சரி வீடியோ முடிஞ்சிச்சு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இவன் ஒருத்தன்.